அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் எப்போது வெளியிடப்படும் சொல்லி எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ரிசல்ட் வெளியான பிறகு asst professor exam குறித்த தகவல்கள் வந்து கொடுப்பாங்க. இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த ரிசல்ட்டுக்காக தான் எல்லாமே நமக்கு வந்து பெண்டிங்கில் இருக்குது. இதை சார்ந்து இன்றைய தினம் பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி பற்றி நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மாதத்திற்குள் இந்த ப்ராப்ளம் எல்லாம் சரி பண்ணி அவங்க வந்து ரிசல்ட் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. தேர்விற்கு படிச்சுட்டு இருக்கவங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுடைய இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆறு மாதமாக கிடப்பில் இருக்கும் செட் தகுதி தேர்வு முடிவுகள். தமிழ்நாட்டில் உயர்கல்வி நிறுவனங்களில் உதவி பேராசிரியராக பணியாற்ற செட் என்னும் மாநில தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான செட் தேர்வு அறிவிப்பை கடந்த ஆண்டு மார்ச் மாதம் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வெளியிட அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த சூழலில் செட் தகுதி தேர்வை டிஆர்பி எனும் தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியமே நடத்துவதற்கான அரசாணை கடந்த ஆண்டு டிசம்பரில் உயர்கல்வித்துறை சார்பில் பிறப்பிக்கப்பட்டது. பின் ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை செட் தேர்வு நடந்தது. தேர்வு நடந்து ஆறு மாதங்கள் ஆன நிலையில் அதன் முடிவுகளை வெளியிடுவதில் தொடர்ந்து தாமதம் செய்யப்பட்டு வருகின்றது. இது குறித்து உயர்கல்வித்துறை அதிகாரிகள் கூறியதாவது: சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி செட் தேர்வில் தமிழ் வழி கல்வி முன்னுரிமை கேட்பவர்கள் ஒன்றாம் வகுப்பு முதல் முதுகலை பட்டம் வரை தமிழ் வழி கல்வி ப படித்ததற்கான சான்றிதழை சமர்ப்பிக்க ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டது. அந்த ஆவணங்கள் டிஆர்பி சார்பில் சரிபார்க்கும் பணிகள் நடந்து வருகின்றன. மேலும் இது தொடர்பாக நீதிமன்ற வழக்குகள் இருப்பதால் தாமதம் ஏற்பட்டது. அதில் தீர்வு காணப்பட்டு வருவதால் இம்மாத இறுதிக்குள் செட் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும். அதன் தொடர்ச்சியாக அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள நான்காயிரம் உதவி பேராசிரியர் நியமனத்திற்கான போட்டித் தேர்வு தேதி அறிவிக்கப்படும். இவ்வாறு அவர்கள் கூறினார்கள். இதுதான் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பிஎஸ்டிஎம் வந்து யார் யாருக்கெல்லாம் இருக்கோ, இப்போ சமீபத்தில் நமக்கு வந்து டிஆர்பி ப்ரெஸ் நியூஸ்லாம் கொடுத்து அதற்கான டேட்டு வந்து முடிஞ்சிச்சு. அது ரிசல்ட் வந்து வெளியிட்ட உடனே நமக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கான டேட் வந்து கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கவங்க தொடர்ந்து படிங்க. நீங்கள் அனைவரும் இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.